அத்தியாயம் 1. சரி, பாத்துமாவின் ஆடு உண்மையிலேயே பிரசவிக்கப் போகிறது. நல்ல விஷயம்தான், பிரசவிக்கட்டும். எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. பிரசவம் எப்போது? ஆனும்மா என்னுடைய அறையை கூட்டி படுக்கையை உதறி வெயிலில் போட்டுவிட்டு வந்ததும் நான் கேட்டேன், ஆட்டுக்கு ஏதாவது கொடுத்தியா பெண்ணே? அதற்கு கஞ்சி தண்ணீர் கொடுத்ததாக ஆனும்மா சொன்னாள். கஞ்சி தண்ணி மட்டும் போதாது, அதுக்கு புல்லு கொடுக்கணும், கொஞ்சம் புண்ணாக்கு வாங்கி தண்ணியில் ஊற வச்சு கொடுக்கறது நல்லது. இந்த அறிவுரைகளுடன் கொஞ்சம் அதிகமாக பழத்தோலும் ஒரு சிறு பழமும் ஆட்டுக்கு கொடுப்பதற்காக ஆனும்மாவிடம் ஒப்படைத்தேன். ஆனும்மா கரிசனமாக அதை என் கண் முன்னால் வைத்து ஆட்டுக்கு கொடுக்கவும் செய்தாள். ஆனால் இந்த பெண்களுக்கு ஏதோ ஒரு பெரிய அபத்தம் நேர்ந்திருக்கிறது என்பது மட்டும் நிச்சயம். இதற்கெல்லாம் அத்தாரிட்டிகள் பெண்களாக இருக்கலாம். நான் இதை ஒப்புக்கொள்கிறேன். இருந்தாலும் இந்த கர்ப்பம் சம்பந்தமாக அவர்களுக்கு பெரிய அபத்தம் நேர்ந்திருக்கிறது. என் மனதிற்குள் ஒரு உற்சாகம் ஏற்பட்டது. காரணம் என்னவென்றால், என் முன்னால் நிற்கும் இந்த ஆடு சினையாக இல்லை. வயிறு ஒட்டி போயிருக்கிறது. ஆடு சாம்பு மரத்தின் அடியில் உதிர்ந்து கிடக்கும் காய்களை தின்கிறது. உம்மாவும் நிற்கிறாள். உம்மா சாம்பக்காய்களை சேகரித்து கொண்டிருக்கிறாள். சிவந்த பெரிய பனித்துளிகள் போல் பச்சிலைகளின் இடையில் சாம்பக்காய் குலைகள் தொங்கி கிடந்தன. என் நேரெதிரில் முற்றத்தை அடுத்து அவை என்னுடைய இரத்த துளிகள். நான் அப்படியே அமர்ந்திருக்கும் போது வருகிறாள் பாத்தும்மா. ஆச்சரியம்! ஒரு ஆடும் அவளுடன் வருகிறது. கதீஜாவும் வருகிறாள். ஆனால் பாத்தும்மாவுடன் வருகிற ஆடு சினையாக இருக்கிறது. நான் ஆனும்மாவிடம் கேட்டேன், இந்த ஆடு யாரோடது? ஆனும்மா சொன்னாள், இது என்னோடது, அக்கா தந்தது. பாத்தும்மா ஆனும்மாவுக்கு கொடுத்த ஆடு. உம்மா சொன்னாள், பாத்தும்மாவோட ஆட்டின் மூத்த மகள். அப்படியென்றால் ஆனும்மாவுக்கும் ஒரு ஆடு இருக்கிறது. அது என் பக்கத்தில் தான் வசித்தும் வருகிறது. இருந்தும் இந்த விஷயம் எனக்கு தெரியாது. ரெண்டையும் வேறுபடுத்தி பார்க்க எனக்கு தெரியவில்லை. ரெண்டுமே தவிட்டு நிறத்தில் ஒரே மாதிரியாக தான் இருந்தன. பிறகு நான் கூர்ந்து பார்த்தபோது பாத்துமாவின் ஆட்டில் கண்களை சுற்றி ஒரு கருப்பு அடையாளம். ஆடு வந்ததுமே ஓடி வீட்டுக்குள் புகுந்தது. பாத்துமாவிடம் நான் கேட்டேன், ஏன் பாத்துமா இன்னைக்கு நீயும் ஆடும் வர இவ்வளவு லேட் ஆயிடுச்சு? பாத்துமா விஷயத்தை தெளிவுபடுத்தினாள். கொச்சுண்ணி வாங்கி கொடுக்கும் இரவுக்கான புல் போதுமானதாக இல்லையாம். சினையாக இருக்கிறதல்லவா? அதனால் அக்கம் பக்கத்து தோட்டங்களிலும் வயல்களிலும் போய் மற்றவர்கள் பறிப்பதற்கு முன் சீக்கிரமாக போய் புல் பறித்து கொடுப்பாள்.
பாத்துமா வீட்டுக்குள் ஏறியதும் நாத்தனார்களையும் தங்கைகளையும் சினந்து கொண்டாள். பாத்துமாவின் ஆட்டுக்கு வைத்திருந்த கஞ்சி தண்ணி போதாது. அதை அவள் எடுத்து அவளோட ஆட்டுக்கு கொடுத்துருக்கா. இதை இவளுங்க கவனிக்க வேண்டாமா? ஒரு நாத்தனார் சண்டை பார்க்கலாம் என்று விரும்பினேன். ஆனால் நாத்தனார் சண்டையோ மாமியார் சண்டையோ பார்க்க முடிவதில்லை. உம்மாவின் சத்தம் மட்டுமே கேட்கும். எல்லாரையும் தேவைக்கு திட்டுவாள். அப்போது ஆனுமாவின் சத்தம் கேட்டது. என் ஆட்டுக்கு கொஞ்சம்தான் தண்ணி கொடுத்தேன், கொஞ்சம் நாங்கள் குடித்தோம், மிச்சத்தை அப்படியே தான் வச்சிருக்கோம். நான் கொடுத்த பழத்தோலையும் ஆனுமாவின் ஆடுதான் தின்றது என்ற பேருண்மையை நான் யாரிடமும் சொல்லவில்லை. போதுண்டி போதும், நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். பாத்துமாவின் அங்கலாய்ப்பு தான். உம்மாக்கும் கூட என்ன பிடிக்கல. எடி, அம்மா சொன்னாள், மரச்சீனி கிழங்கு தின்னா கொஞ்சம் கஞ்சி தண்ணி குடிக்கணும். நாங்கள் கொஞ்சம் தான் குடிக்கவும் செஞ்சோம். உன்னோட ஆட்டுக்கு தான் அப்படியே வச்சோம். மரச்சீனி கிழங்கு தின்றுவிட்டு கஞ்சி தண்ணி குடித்ததாக அம்மா சொன்னாளே, எப்போது தின்றாள்? விசாரித்த போதுதான் அந்த பரிதாபமான அந்த ரகசியம் தெரிய வந்தது. உம்மா, ஆனும்மா, ஐசாமா, குஞ்ஞானும்மா ஆகியோர் சரியாக சாப்பிடுவதில்லை. அதாவது அவர்களுக்கு சாப்பிட கிடைப்பதில்லை. ஆண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் மட்டுமே அரிசிச்சோறு. மற்றவர்கள் மரச்சீனி கிழங்கு தின்று உயிர் வாழ்கிறார்கள். பகல் 11 மணிக்கு துண்டாக வெட்டி போட்டு உலர வைத்த மரச்சீனி கிழங்கை குத்தி மாவாக்கி தேங்காய் பீரையும் உப்பும் சேர்த்து குழாயில் அடைத்து புட்டு அவித்து தின்பார்கள். ஒரு நுள்ளு தேயிலையை கொதிக்கும் நீரிலிட்டு சீனியோ பாலோ சேர்க்காமல் குடிப்பார்கள். பிறகு வேலை செய்வார்கள். நிறையவே வேலைகளும் இருக்கும். ஆண்கள் சாப்பாட்டு நேரத்தில் மட்டும்தான் வீட்டுக்கு வருவார்கள். பெண்கள் தான் இந்த கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருந்தார்கள். இது என் வீட்டில் மட்டும்தான் நடக்கிறது என்றில்லை. பெரும்பாலும் எல்லா மத்தியதர குடும்பங்களிலும் இதுதான் நிலைமை. பெண்கள் மிகப்பெரிய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஏன் ஆண்களுக்கு தெரியவில்லை? அப்துல் காதரின் மனைவி குஞ்ஞானுமாவின் குரல் கேட்டது. பாத்துமா மைனி, ஆடு பெறும்போது எங்களை மறந்துடாதீங்க, சுபேதாவுக்கு பால் கொஞ்சம் கொடுக்கணும். ஹனீஃபாவின் மனைவி ஐசாமா கௌரவத்துடன் கேட்டாள், எங்க ரசீதுக்கு பால் குடிச்சா உள்ள இறங்காதாக்கும்? சுலைமானின் மனைவி ஆனுமா லேசான பரிகாசத்துடன் சொன்னாள், சேது முகமதுக்கும் பால் குடிக்கிறதால பெரிய வெக்கமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனுமா பள்ளிக்கூடத்திற்கு போனவள் என்று சொல்லியிருக்கிறேன் அல்லவா? ஓரளவுக்கு படித்தும் இருக்கிறாள். பாத்தும்மா ஆனுமாவின் அக்காவாக இருந்தாலும் படிப்பறிவு கொஞ்சம் கம்மிதான். ஆகவே பாத்தும்மா லேசான கோபத்துடன் சொன்னாள், போதும் போதும், தோல்ல குத்துறது போல உள்ள உன் பேச்சு.
கொஞ்ச நேரத்திற்கு பிறகு நான் மெதுவாக அறைக்குள் நுழைந்தேன். பாத்துமாவின் ஆடு நிற்கிறது. என் பெட்டியின் மீதிருந்த நேந்திரம் பழம் ரெண்டை அது அப்படியே வாயில் வைத்திருக்கிறது. பாத்துமாவின் ஆடேதான். அது கிழக்கு வாசல் வழியாக வந்திருக்கிறது. ஆனுமா வாசலை மூட மறந்துவிட்டாள். நான் சத்தமிட்டு கூப்பிட்டேன். ஆனும்மா, பாத்துமா, ஓடி வாங்க, உங்க ஆடு ஏத்தம்பழம் சாப்பிடுது. ஆனும்மாவும் பாத்துமாவும் ஓடி வந்தார்கள். ஆனுமாவுக்கு மகிழ்ச்சி. அவள் சொன்னாள், இது அக்காவோட ஆடு. போகட்டும் பெரிய அண்ணன், பாத்துமா அப்ராணி போல் என்னை ஆறுதல் படுத்தினாள். நான் வேற 2 பழம் அண்ணனுக்கு வாங்கி தந்துடுறேன், அது பசி தாங்க முடியாம தின்னுட்டுது. ஆனுமா சொன்னாள், எவ்வளவுதான் தின்றாலும் அதுக்கு பசி தீராது. என் ஆட்டுக்கு வச்சிருக்கிற புள்ளையும் அது இப்படிதான் திருடி தின்னுரும். பாத்துமாவில் இதை தாங்கிக் கொள்ள முடியுமோ? அவள் சொன்னாள். போதுண்டி போதும், உன்னோட ஆடும் புல்லும். நான் சொன்னேன், பரவாயில்ல, பிள்ளைங்களுக்கெல்லாம் ஆட்டுப்பால் கொடுக்கணும். எப்படி அண்ணன் கொடுக்கிறது? என்னவெல்லாம் செலவு இருக்குது. பாலை விற்று தான் நாங்கள் இருக்கிற வீட்டு வாசலை சரியாக்கணும். என்ன செய்ய முடியும்? பாத்துமாவும் கொச்சுண்ணியும் கதீஜாவும் வசிக்கும் வீட்டின் வாசலை கயிற்றால் கட்டி வைத்திருக்கிறார்கள். அதை சரிப்படுத்த வேண்டும். என்ன செய்வது? வீட்டில் உள்ள பெண்களுக்கெல்லாம் நான் போவதற்குள் ஒரு நேரமாவது வயிறு நிறைய சோறு கொடுக்க வேண்டும். இதற்கான பணம் எங்கே இருக்கிறது? என் கையில் சல்லி காசு கூட கிடையாது. இருந்ததை எல்லாருக்குமாக பங்கு போட்டு கொடுத்து விட்டேன் என்று சொன்னால் அது ஒரு நாகரிகமான சொல் மட்டும்தான். உண்மையில் பிடுங்கி பறித்து கொண்டார்கள். பிறகு அப்படியே உட்கார வைத்திருக்கிறார்கள். நினைத்து பார்த்தால் கோபம்தான் வருகிறது. நான் என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறேன்? பணம் கொடுத்தேன், பாத்திரங்கள் வாங்கி கொடுத்தேன், கண்ணாடி டம்ளர்கள் வாங்கி கொடுத்தேன், பிள்ளைகளுக்கு தலையில் போடுவதற்கு தட்டு முண்டுகள் வாங்கி கொடுத்தேன். இதெல்லாம் செய்த பிறகும் கூட நான் எதுவுமே தரவில்லை என்பது போல் நடந்து கொள்கிறார்கள். கோபம் அப்படியே மூக்கு நுனியில் வந்து நிற்கிறது. மூச்சு விட்டால் உடனே எகிரி விடுவேன். அபுவை திட்டுவேன், ஹனீஃபாவை திட்டுவேன், அப்துல் காதரை திட்டுவேன், ஹனீஃபாவுடைய அப்துல் காதருடைய சுலைமானுடைய பிள்ளைகளை அடிப்பேன். பாத்துமாவின் மகள் கதீஜாவை அடிப்பதில்லை, அவளை வெளியே எங்கும் பார்க்க முடியாததால். மனதில் தோன்றுவதையெல்லாம் பேசும் சந்தர்ப்பங்களில் எல்லா பெண்களையும் அதில் சேர்த்து கொள்வேன். குறிப்பாக தம்பிமார்களின் மனைவிமார்களை. என் குரல் அப்படியே உயர்ந்து வரும்போது வீடு நிசப்தமாகிவிடும். பிறகு நான் அப்படியே உட்கார்ந்து விடுவேன். பாத்துமாவின் ஆடு முற்றத்தில் நின்று காய்ந்த பலா இலைகளை தின்று கொண்டிருந்தது. தின்று வயிற்றை நிரப்பட்டும். இது பிரசவித்தால் நிறைய பால் கிடைக்கும். சுபைதா, ரசீது, கதீஜா, அபி, செய்து முகமது, பாத்துக்குட்டி ஆகியோர் கொஞ்சம் பால் குடிப்பது நல்லது. ஆனால் பால், நெய் இதையெல்லாம் என் வீட்டில் யாரும் உபயோகிப்பதில்லை. நான் நெய் சாப்பிடுகிறேன், பால் குடிக்கிறேன். இங்கே நான் ஒரு விசேஷமான கேஸ். நெய்யையும் பாலையும் பற்றி சொல்லும்போது ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது.
10, 25, 30 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவம் இது. பிள்ளைகளாக அப்போது நானும் அப்துல் காதரும் ஹனீஃபாவும் பாத்துமாவும் மட்டுமே இருந்தோம். ஆனும்மா அப்போது பிறந்திருந்தாளா என்பது சரியாக நினைவில்லை. அபு இல்லவே இல்லை. வீட்டில் பால் கறவை நடந்தது. பாலும் தயிரும் தாராளம். வாப்பாவுக்கு மர வியாபாரத்தினிடையே படகு வியாபாரமும் இருந்தது. மலைகளிலிருந்து மரத்தை வெட்டி அந்த இடத்தில் வைத்தே அவற்றை படகுகளாக கட்டி நதிகளின் வழியாக கூட்டம் கூட்டமாக கொண்டு வந்து மலைவாசிகளை வைத்து செதுக்கி மொத்தமாக கொச்சிக்கு கொண்டு போய் பெரிய தொகைக்கு விற்பது வழக்கமாக நடந்து கொண்டிருந்தது. அன்றெல்லாம் வீட்டில் எப்போதுமே நெய் இருக்கும். மஞ்சள் நிறம் கலந்த பெரிய மணல் பரல்கள் போன்ற நெய் ஒரு பெரிய கண்ணாடி ஜாடி நிறைய அப்படியே இருக்கும். குடையத்தூர் மலைகளில் குறுந்தோட்டி தின்று வளர்ந்த பசுவின் நெய். வாப்பா இப்படி சொன்னதாக எனக்கு ஞாபகம். நெய் ஜாடியின் பக்கத்தில் பளிங்கு ஜாடி நிறைய சீனியும் இருந்தது. ரெண்டுமே மூலையில் ஒரு பலகையின் மீது இருந்தன. நெய்யை சோற்றிலும் மற்ற பதார்த்தங்களிலும் கலந்து சாப்பிடுவது வழக்கம். அப்போதெல்லாம் நான் வாப்பாவின் கையிலிருந்து நிறைய அடி வாங்குவது வழக்கம். அப்துல் காதருக்கென்றால் சுத்தமாகவே அடி கிடைப்பதில்லை. எனக்கு மட்டும்தான் தாராளமான அடி. சில வேளைகளில் அதற்கான காரணம் இருக்கும், சில வேளைகளில் காரணமே இருக்காது. அப்பாமார்கள் பிள்ளைகளை அடிப்பார்கள், அம்மாக்களும் அடிப்பார்கள். ஆமாம், என் அம்மாவும் என்னை அடித்திருக்கிறாள். சிரட்டை அகப்பையின் கைப்பிடியால் என்னை அடித்து பல தடவை சமையல் கட்டிலிருந்து விரட்டியிருக்கிறாள். எனக்கு எப்போதும் எதையாவது தின்று கொண்டே இருக்க வேண்டும். சமையல் கட்டுக்குள் நுழைந்து எதையாவது கையிட்டு அள்ளி திம்பேன். அப்துல் காதரும் இப்படி தின்றிருக்கிறான். ஆனால் இதை யாருமே நம்புவதில்லை. அவன் திருடி தின்றாலும் அதை செய்தவன் நான் தான். அடியும் எனக்கு தான். அன்றொரு நாள் காலையில் நாஷ்டாவுக்கும் மதிய சாப்பாட்டுக்கும் இடையிலான சுபமுகூர்த்த வேளை. பசி லேசாக தலை காட்டத் தொடங்கியிருந்தது. சுலபமாக ஏதாவது தின்பதற்கேற்ற நேரம் அது. நான் சமையல் கட்டுக்குள் சென்றேன். அங்கே உம்மா இருந்தாள், வேலைக்காரியும் இருந்தாள். வேலைக்காரியின் பெயர் நங்கேலி. இந்த நங்கேலியும் கூட என்னை அடித்ததுண்டு. பல தடவை அடித்து விரட்டி இருக்கிறாள். நான் சின்ன முதலாளி, சின்ன முதலாளிகளை வேலைக்காரிகள் அடிக்கக்கூடாது. இந்த நியாயம் அங்கே நடைமுறையில் இல்லை. உம்மாவிடம் சொன்னால் நல்லதுதான், நீ கை போட்டு அள்ளின பிறகுதானே அடிச்சா என்று சொல்லிவிடுவாள். மட்டுமல்ல, இந்த நங்கேலியிடம் நான் பால் கொடுத்திருக்கிறேனாம். பல அழகான மாதரசிகளிடமிருந்து நான் பால் கொடுத்திருக்கிறேன். உம்மாவும் மற்ற பலரும் சொன்ன விஷயம் இது. கண்ட கண்ட பெண்களிடமிருந்தெல்லாமா நான் பால் குடித்தேன்? இந்த நானா? ச்சே!
அப்படியே யோசித்தபடி நின்றிருந்தேன். சரி, ஒரு மாங்காயை கடித்து தின்றுவிடலாம். ஆனால் அது கூட கிடைப்பதற்கான மார்க்கம் இல்லை. நங்கேலி சொன்னாள், கொஞ்ச நேரம் பசிக்கட்டும், இப்போ சாப்பிடலாம், இல்லைன்னா 2 அடி வாங்குவ. ம்ஹும். எதுவும் பேசாமல் அங்கெல்லாம் நடந்து திரிந்தபடி அறைக்குள் நுழைந்தபோது புதிதாக ஒன்றை கண்டுபிடித்தேன். நெய்யும் சீனியும் அருகருகே இருக்கின்றன. இரண்டும் ஒன்று சேரும்போது சில அனுகூலங்கள் உண்டு. ம்ஹும். பிறகு தாமதம் செய்யவில்லை. ஒரு குளிர்ந்த பீங்கான் பாத்திரம் எடுத்தேன். யாரும் பார்க்காமல் வாப்பா வழக்கமாக படுக்கும் அறைக்குள் சென்றேன். நெய் இருந்த ஜாடியை மெல்ல எடுத்து வாப்பாவின் கட்டிலில் வைத்தேன். அடைப்பை மெதுவாக உருவி என் பரிசுத்தமான கையால் நெய்யை அள்ளி எடுத்து பாத்திரத்தில் பகுதி அளவு நிறைத்தேன். பிறகு ஜாடியை பழையபடி மூளை பலகையில் வைத்தேன். சீனியையும் அதுபோல் அள்ளி குளிர்ந்த பீங்கான் பாத்திரத்தில் தாராளமாக போட்டேன். ஜாடிகள் இரண்டும் அந்தந்த இடங்களில். யார் பார்த்தாலும் எந்த மாற்றமும் நிகழ்ந்ததாக தோன்றாது. வாப்பா எடுப்பதை போலவே சமப்படுத்தி வைத்திருக்கிறேன். வாப்பா ஸ்பூனால் நெய்யை எடுத்துவிட்டு ஜாடியின் மேற்பகுதி நெய்யை அழகாக நிரப்பிவிடுவார். அதேபோல் நானும் கையால் நிரப்பி வைத்துவிட்டு வாப்பாவின் கட்டிலில் அமர்ந்து நெய்யையும் சீனியையும் குழைத்து கொஞ்சம் வாயிலிட்டு கரமுறவென்று மென்று தின்றேன். சீனி பரவலாக கிடந்ததால் நன்றாக கரையவில்லை. இருந்தாலும் ஸ்டைலாக தின்று கொண்டிருந்தேன். அப்போது மெதுவாக, மிக மெதுவாக ரகசியமான ஒரு குரல். நான் திடுக்கிட்டேன். குரலுக்குரியவன் அப்துல் காதர் தான். அவன் பக்கத்தில் தான் நின்று கொண்டிருந்தான். எப்போது எப்படி இந்த அறைக்குள் இவன் வந்தான்? எந்த பிடியும் கிடைக்கவில்லை. அவன் கேட்டான், அண்ணே என்ன திங்கிற? நான் மெதுவாக சொன்னேன், ஒரு மருந்து. நான் அண்ணனோட பின்னால் தான் நின்றுட்டு இருந்தேன். எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டேன். எனக்கும் தா, இல்லைன்னா நான் சொல்லி கொடுப்பேன். மிகவும் மெதுவாக ரகசியம் பேசுவது போல் நான் கேட்டேன், டேய், நீ என் தம்பி இல்லையா? அப்போ எனக்கும் தா. நான் அவனுக்கும் கொடுத்தேன். பாத்திரத்தை நக்கி சுத்தம் செய்ததும் அவன்தான். நான் சொன்னேன், இனி நான் எடுக்க மாட்டேன், நீயும் எடுக்கக்கூடாது. இதற்கு ஒப்புக்கொண்டு நாங்கள் வெளியே வந்தோம். பாத்திரத்தை இருந்த இடத்தில் கொண்டு போய் வைத்துவிட்டு உலகத்தில் எதுவுமே நிகழவில்லை என்பது போல் நாங்கள் நடந்தோம். இந்த சம்பவத்தை நான் இத்துடன் மறந்தும் விட்டேன். இதற்கு பிறகு சீனியையும் நெய்யையும் நான் எடுக்கவே இல்லை என்பதுதான் உண்மையிலும் உண்மை. நெய்யின் குணாம்சங்கள் எதையும் தெரிந்து கொள்ளவும் இல்லை. நிஜமாகவே சாப்பிட எதுவும் இல்லாத போதுதான் நான் நெய்யும் சீனியும் தின்றேன். அவ்வளவுதான். தின்பதற்கு பல பொருட்கள் வீட்டில் இருந்தன. பலாப்பழம் இருந்தது, மாம்பழம் இருந்தது, சிக்கார் அலமாரியில் வறுத்த இறைச்சி ஒரு ஜாடியில் இருந்தது. நான் இதிலெல்லாம் என் கவனத்தை பதித்து கொண்டு அப்படியே நடந்து கொண்டிருந்தேன். நாட்கள் இப்படியே நகர்ந்து கொண்டிருந்தன. இப்போதெல்லாம் நான் அடிக்கடி அடிவாங்கத் தொடங்கியிருக்கிறேன். அப்துல் காதருக்கு வியாதி அதிகமாகி கொண்டும் இருந்தது.
அடி வாங்குவதற்கான காரணம், நெய்யை யாரோ அப்படியே அள்ளி எடுத்து திருடி தின்கிறார்கள். ஜாடியின் வெளிப்புறத்திலும் கட்டிலிலும் அடையாளங்கள் இருக்கின்றன. நான் அடி வாங்கி கொண்டிருந்தேன். அப்துல் காதருக்கு நோயல்லவா? வேடிக்கை என்னவென்றால் அவன் அப்படியே குதிர் போல் வீங்கிக் கொண்டிருக்கிறான். தாங்க முடியாத தண்ணீர் தாகம் அவனுக்கு. எதுவுமே சாப்பிட முடியவில்லை. புள்ளைக்கு என்னவோ நோய். உம்மாவும் நங்கேலியும் சொல்லிக் கொண்டார்கள். வாப்பா கணியானை கூப்பிட போனார். கணியான் தான் அப்போது பெரிய வைத்தியர். ஆயுர்வேதம்தான். சிகிச்சை செய்ய வேண்டுமல்லவா? அப்போது உம்மா அப்துல் காதரை மடியில் தூக்கி வைத்து மனவேதனையுடன் தடவி கொடுத்து கொண்டிருந்தாள். அல்லாஹ், என் தங்கத்துக்கு உடம்புக்கு என்ன? நங்கேலி சொன்னாள். என் தங்க குடத்துக்கு ஒன்றும் வந்துடக்கூடாது. அப்துல் காதர் எந்த பதற்றமும் இல்லாமல் நோயாளியாக, தடியனாக, வீட்டின் முக்கிய பிரமுகராக அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நான் அப்துல் காதரின் முகத்தை பார்த்தேன். டே கல்லா, நீ அந்த நெய்யை எல்லாம் திருடி தின்னுதானே இப்படி தடியனாகி இருக்க என்ற பாவனையை முகத்தில் தேக்கியபடி. அவன் அசைந்து கொடுக்கவே இல்லை. கனியான் வந்தார். அதற்கு பிறகு மற்றொரு வைத்தியரான வேலன் வந்தார். கடைசியில் முசலியார் வந்தார். நாட்கள் அப்படியே கடந்தன. நெய் குறைந்து கொண்டிருந்தது. வழக்கம் போல் நான் அடிவாங்கிக் கொண்டிருந்தேன். அப்துல் காதர் வீங்கிக் கொண்டிருந்தான். மருந்துகள் எதையும் அவன் சாப்பிடுவதில்லை. யாருக்கும் தெரியாமல் அவற்றை கொட்டி விடுவான். எப்போதாவது கொஞ்சம் சோறு உண்பான். அவன் உடம்புக்கு இயலாதவன் என்பதால் எல்லாரும் அவனை சீராட்டினார்கள். அவனுக்கு எந்த சோர்வும் இல்லை. அப்படியே திரிவான். நல்ல வேலைடா இது. தினமும் அவன் நெய்யும் சீனியும் தின்கிறான் என்பது எனக்கு தெரியும். ஆனால் யாரிடம் போய் சொல்ல முடியும்? சொன்னால் யாராவது நம்ப போகிறார்களா? ஒரு நாள் அவனுக்கு கொஞ்சம் பொரித்த இறைச்சி கொடுத்தேன். அதை யாருக்கும் தெரியாமல் நான் அலமாரியிலிருந்து திருடினேன். அதை அவன் வாங்கி தின்றதும் சொன்னேன், டேய், நீ என் தம்பி தானே, உள்ளதை சொல்லு. நீ இப்படி வீங்கி தடிமாடா ஆனது நெய்யும் சீனியும் தின்னுதானே? நீ சும்மா இரு அண்ணன், எனக்கு உடம்புக்கு சுகம் இல்லைன்னு சொன்னோம்லா. இவனது திருட்டுத்தனத்தை பொது ஜனங்களின் கவனத்திற்கு கொண்டு வருவது எப்படி? சொன்னால் யார் நம்புவார்கள்? இருந்தாலும் நான் உம்மாவிடம் சொன்னேன், நங்கேலியிடமும் சொன்னேன். நெய்யையும் சீனியையும் தின்று தீர்க்கும் பெருந்திருடன் அப்துல் காதர் தான் என்று. நினைத்தது போல்தான் யாருமே நம்பவில்லை. என் இருதய சுத்தியின் காரணமாக ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு வெள்ளிக்கிழமை வாப்பா ஜும்மா தொழுகைக்காக பள்ளி வாசலுக்கு சென்றிருந்தார். உம்மா சில பெண்களுடன் அடுத்த வீட்டிலிருந்து பேன் பார்த்தபடியே ஊர் நியாயம் பேசிக் கொண்டிருந்தாள். கூடவே அப்துல் காதரின் புனித வியாதியை பற்றியும் பேசினாள். அதையெல்லாம் கேட்டு கொண்டிருந்து விட்டு நான் வீட்டுக்குள் வந்தேன். நங்கேலி தூங்கி கிடந்தாள். அடுப்படிக்குள் நுழைந்த நான் சிறு சிறு சோதனைகள் நடத்தினேன். சிலவற்றை கையிட்டு அள்ளி தின்றேன். பிறகு அறையில் புகுந்து மெல்ல வராந்தாவுக்கு வந்தேன். வாப்பா படுத்திருக்கும் அறைக்குள் ஏதோ ஒரு அசைவு தென்பட்டது. ஒரு கரமுரா சத்தம். நான் மெல்ல எட்டி பார்த்தேன். வாப்பாவின் கட்டிலின் அடியில் இரண்டு கால்கள் தெரிந்தன. அதில் ஒன்று சூம்பி போயிருந்தது.
அப்துல் காதர் நெய்யும் சீனியும் தின்கிறான். நான் மெதுவாக, மிக மெதுவாக வெளியே ஓடி வந்து உம்மாவிடம் சென்றேன். அப்துல்லோட நோயை பக்கணுமா, ஓடி வாங்க. எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வந்து மெதுவாக வாசல் பக்கத்தில் நிற்க வைத்துவிட்டு நான் உள்ளே போய் கதவுகளை டப்பென்று திறந்து விரித்தேன். அப்துல் காதர் குளிந்த பீங்கானில் நெய்யும் சீனியும் தின்றவாறே கட்டிலுக்கு அடியில் பதுங்கியிருக்கிறான். அவனை கையும் களவுமாக நான் வெளியே கொண்டு வந்தேன். உம்மா அவனை சரமாரியாக அடித்தாள். சத்தத்தையும் கூப்பாடையும் கேட்டு நங்கேலியும் விழித்து கொண்டாள். அவளும் விஷயத்தை அறிந்து அவனை அடித்தாள். அந்த அழகான காட்சியை நான் பார்த்து கொண்டு நின்றேன். வாப்பா வந்த பிறகு வாப்பாவும் அவனை அடித்தார். இதெல்லாம் முடிந்த பிறகு தனியாக இருக்கும்போது என்னிடம் கேட்டான், நான் அண்ணனோட தம்பி இல்லையா, என்னை ஏன் காட்டி கொடுத்த? நான் சொன்னேன், பெருந்திருடா, நீ செய்த வேலைக்காக நான் எவ்வளவு அடி வாங்கியிருக்கேன். அப்ப நீ நினைச்சு பாத்தியா இவன் நம்ம அண்ணன் இல்லையான்னு? பெருந்திருடா. இதையெல்லாம் நினைத்தபடியே நான் சிரித்து கொண்டிருந்தேன். அப்போது என் வயதான தாயார் வந்தாள். வந்ததும் அந்த மூதாட்டி கேட்டாள், நீ எதுக்குடா சிரிச்சிட்டு இருக்க? நான் சொன்னேன், ஒரு பழைய சம்பவத்தை நினச்சி சிரித்தேன். அப்துல்லு நெய்யும் சீனியும் திருடி தின்னு வீங்கி போன கதைய. ஓ, அதை நீ இன்னும் மறக்கலையா? இல்லை. உன்கிட்ட பைசா இருந்தால் ஒரு 5 ரூபாய் தா, பாத்துமாவோட ஆடு கஞ்சி கலையத்தை உடச்சிடுச்சு. பெரியண்ண, அது ஏன் ஆடு இல்லை, ஆனுமாவோடதாக தான் இருக்கும். ஆனுமா வந்து சொன்னாள், ஏன் ஆடு இல்லை, அக்காவோட ஆடு தான். பாத்துமா சொன்னாள், போதும்டி போதும், பெரியண்ண இருக்கிறது தெரியாதா உனக்கு? கொஞ்சம் அடங்கி ஒதுங்கி இரு. அது ஏன் ஆடுதான் உனக்கு எப்படி தெரியும்? அதை முதல்ல நீ சொல்லு. ஆனுமா சொன்னாள், நான் பெரிய அண்ணனும் அறியட்டும் தான் சொல்கிறேன். அக்காவோட ஆடு வந்தால் நான் உடனே என் ஆட்டை கொண்டு போய் உள்ளே கட்டி போட்டுடுவேன். அக்காவோட ஆடு ஏன் ஆட்டோட புல்லை திருடி தின்னுடும், எங்கள் கிழங்கு புட்டையும் திருடி திங்கும், எங்கள் கடுஞ்சாயாவையும் கூட அது திருடி குடிக்கும். பிள்ளைங்களுக்கும் ஒன்றுமே கிடைக்காது, எல்லாத்தையும் அக்காவோட ஆடு தான் திங்கும். பாத்துமா அவமானத்துடன் வீம்பி பேசினாள். போதுண்டி போதும், உன் ஆட்டுக்கு திருடவே தெரியாது, உனக்கு எங்கடி இருந்து இந்த ஆடு கிடைச்சது? ஆனுமா சொன்னாள், அது அக்கா தந்தது தான். எடி, பாத்துமா சொன்னாள், இந்த துனியாவில் எத்தனை அக்காமார் தங்கச்சிமாருக்கு ஆடு கொடுக்குறா, அதை சொல்லுடி. ஆனுமா சொன்னாள், ஓ, எவ்வளவோ தங்கச்சிகளுக்கு அக்காமார் ஆணையே கொடுத்துருக்காங்க. அதுக்கடையில் இம்புட்டு போல ஒரு ஆட்டை பற்றி சொல்ல வந்துட்டா. பாத்துமாவுக்கு கோபம் வந்தது. அவள் சொன்னாள், பெரிய அண்ணன் இருக்கிறதுனால நீ தப்புன, இல்லைன்னா உன்னை நான் வச்சு பார்த்துருக்க மாட்டேன். எடி, ஆண்டவனுக்கு அடுக்காத எதையும் பேசக்கூடாதுடி. என்கிட்ட 2 ஆடு இருந்ததில் ஒன்றை என் பொண்ணு தங்கச்சிக்குன்னு சொல்லி உனக்கு தந்தேன், முதல்ல அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. பாத்துமா என் பக்கத்தில் வந்து நின்று மெதுவாக கேட்டாள், கதீஜாவோட கம்மல் விஷயத்தை மறந்துட்டீங்களான்னு? நானும் மெதுவாக சொன்னேன், இல்லை.
பாத்தும்மா மெல்ல உபதேசித்தாள், யாரும் அறிய வேண்டாம். ஆனும்மா உடனே என் பக்கத்தில் வந்து கேட்டாள், அக்கா ஏதோ ரகசியமாக சொன்னால, அது என்னதண்ணே? பாத்தும்மா ஓடி வந்து சொன்னாள், ஒன்றும் இல்லடி. இல்லை, ஆனும்மா சொன்னாள், எனக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாமல் அக்காவுக்கு என்னமோ தர்றதா அண்ணன் சொல்லியிருக்கீங்க, அது என்னது பேர் என்ன? அப்போது தொலைவில் இருந்து இரண்டு அசரீரி குரல்கள் சேர்ந்து ஒலித்தன. அப்துல் காதரின் மனைவி ஆனும்மாவின் குரலும் ஹனீஃபாவின் மனைவி ஐசாமாவின் குரலும். அது ஏதாவது பொண்ணோ பண்டமாவோ இருந்தால் அது எங்கள் பிள்ளைங்களுக்கும் வேணும். இந்த ஞானோதயம் அவர்களுக்கு எப்படி ஏற்பட்டது என்பது எனக்கு தெரியாது. பெண் குலத்திற்கு இப்படியெல்லாம் ஏற்படுமாக இருக்கலாம். ஆனால் இதை கேட்டதும் பாத்துமாவுக்கு திரும்பவும் வெப்ராளம் வந்தது. அவள் சொன்னாள், எடே கதீஜா, நம்ம ஆட்டை கூப்பிடு, நாம போவோம். இப்படிப்பட்ட மூத்தவளுங்க தான் இங்கே இருக்கிறாளுங்க. நம்ம இனிமே இந்த வீட்டில் கால் எடுத்து வைக்கக்கூடாது. ஆனுமாவுக்கு புரிந்துவிட்டது. அவளுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அவள் சொன்னாள், ரப்பே, அதே தான், பொன்னே தான். அண்ணன் என்ன தரேன்னு சொல்லியிருந்தீங்க? நான் சொன்னேன், அதாவது பிரகடனம் செய்தேன். எல்லா அவளும் கேட்டுக்கங்க, கதீஜாவுக்கு நான் 2 கம்மல் செய்து தரேன்னு சொல்லியிருக்கிறேன். செய்து கொடுக்கவும் தான் போகிறேன். இதில் உங்கள் யாருக்காவது ஆட்சேபனை உண்டா? ஆனுமா சொன்னாள், பெரிய அண்ணன் எனக்கும் 2 கம்மல் வேணும். போதுண்டி உன் குசும்பு புத்தி போதும். நீ உன் புத்தம் வீட்டுக்கு மாறி போகும்போது வேண்டிய பாத்திரங்களை எல்லாம் நீ பெரிய அண்ணன் வாங்கி தரணும்னு கேட்டவ தானடி நீ. பெரிய அண்ணன் வாங்கி தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் எனக்கு தெரியும்டி, கேட்டுக்கடி என் தங்கச்சிக்காரி. இந்த ரகசியம் பாத்துமாவுக்கு எப்படி தெரியும்? பெண்களின் விஷயங்கள் அல்லவா? பெண் குலத்தின் உள் விவகாரங்கள் மடைய சிரோன்மணிகளாகிய ஆண் வர்க்கத்திற்கு என்ன தெரியும்? டுங்கு டுங்கு.